ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். என்விடியலில் அவர் சத்தத்திற்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறேன். கலாத்தியர் 5வது அதிகாரம் 24வது வசனம் இவ்வண்ணமாய் சொல்கிறது, கிறிஸ்துவினுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். பாருங்க, நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம தேர்ந்தெடுக்கிற அந்த தேர்ந்தெடுப்பு ரொம்ப முக்கியம். ஆண்டவர் நம்ம மேலே வைத்திருக்கிற அந்த சித்தத்தையும் அந்த நோக்கத்தையும் புரிந்து கொண்டவர்களாய் நம்ம வாழ்க்கையில் எதை பின்பற்றுகிறோம், எதை தேர்ந்தெடுத்து வாழ்கிறோம் என்பதை தீர்மானிக்க வேண்டிய நிலைமை, அந்த பொறுப்பு நம்மிடத்தில் தான் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். நல்ல காரியங்களை தேர்ந்தெடுப்பதும் தேவனுக்காக வாழ வேண்டும் என்கிற விருப்பத்தை தேர்ந்தெடுத்து வாழ்வதும் கர்த்தர் விரும்புகிற வாழ்க்கையை வாழ தேர்ந்தெடுப்பதும் நம்முடைய கரத்தில் தான் இருக்கிறது. அன்றைக்கு ஏதேன் தோட்டத்தில் ஆண்டவர் அந்த தேர்ந்தெடுக்கிற அந்த அதிகாரத்தை ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் கர்த்தர் கொடுத்திருந்தார். ஆனால் அவங்க தேர்ந்தெடுத்த காரியம் அவர்கள் கண்களுக்கு பிரியமாய் பிசாசானவன் காட்டின அந்த கனியை அவர்கள் தேர்ந்தெடுத்ததுனால தங்க வாழ்க்கையில மிகப்பெரிய இழப்பை அவர்கள் இழந்து விட்டார்கள். மகிமையின் அந்த சாயலை இழந்தவர்களாய் அவர்கள் நின்று கொண்டிருந்தார்கள். இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில தேர்ந்தெடுக்கிற இந்த தேர்ந்தெடுப்பு ரொம்ப முக்கியங்க. பாருங்க, கிறிஸ்துவையுடையவர்கள் இந்த உலகத்துக்குரிய ஆசைகளை அதன் இச்சைகளை சிலுவையில் அறைந்து சத்தியத்தை தேர்ந்தெடுத்து வாழ்கிறார்கள். நீங்களும் நானும் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ ஆவியானவர் நம்மளுக்கு உதவி செய்வார். சத்தியத்தை தேர்ந்தெடுப்போம். உலகமும் அதன் காரியங்களும் நமக்கு வேண்டாங்க. அதை புறம்பே தள்ள ஆவியானவர் நமக்கு உதவி செய்வார். உதறி தள்ளுவோம், கிறிஸ்துவுக்காக வாழ்வோம், கர்த்தரை பின்பற்றுவோம், அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். உலகம் எங்கும் அவரை குறித்து பேசுவோம். நிச்சயமாக கர்த்தர் உங்களையும் என்னையும் ஆசீர்வதிப்பார். ஆமென். God bless you.